2 Group 4 எக்ஸாம்க்காக நம்ம கிளாஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா ரகர றகர வேறுபாடு. ஓகேங்களா? ரகர றகர வேறுபாடு ஒரு 3 பேர் இருக்கு. இதற்கான விடைகளை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, அறம். ஓகேங்களா? சின்னரா பெரியரா. சின்னரால அறம் வந்தா ஓர் ஆயுதம். ஓகேங்களா? ஓர் ஆயுதம். இங்கே நம்ம ஆ, ஓகேங்களா, உயிரெழுத்துக்கு முன்னாடி என்ன வரணும்? ஓர் தான் வரணும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓர் ஆயுதம், ஒரு ஆயுதம் வரக்கூடாது, ஓர் ஆயுதம். அதுக்கு அடுத்ததா அறம். அறம்னா என்னன்னா அறம் செய்யறது. அப்ப என்னன்னா தருமம். ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கலாம் ஈஸியா. அறம், இந்த அறம்னா ஒரு ஆயுதம். ஓகேங்களா? அதுவே இந்த அறம்னா தருமம். அடுத்ததா பாருங்க, அரமனை. ஓகேங்களா? அற அப்படி இருக்குங்களா? அப்ப இது அரசனுடைய வீடு. அப்போ அரசன் வீடு. ஓகேங்களா? இங்க அறம், இங்க அருமம், அறம்னா தருமம்னு பார்த்தோங்களா? இங்க அரமனை அப்படின்னா என்னன்னா தருமசாலை. ஓகேங்களா? தரும சாலை. அறம்னா தருமம், அரமனைனா தருமசாலை. இந்த அரமனைனா அரசனுடைய வீடு. அடுத்ததா அரி. ஓகேங்களா? சின்னரி பெரியரி. அரினா என்னன்னு பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் விஷ்ணு. ஓகேங்களா? கடவுளான விஷ்ணு. அடுத்ததா நம்ம ஒரு விஷயத்த அரி அப்படின்னு சொல்லுவாங்களா, அறிகிறது. ஓகேங்களா? அப்ப அந்த அரி, இந்த அரி. ஓகேங்களா? பெரிய அரி வந்தா அறிந்து கொள். ஓகேங்களா? அறிந்து கொள். ஒரு நோட் போட்டு தனியா எழுதிட்டே வாங்க. நம்ம ஆ வரிசை ஆ வரிசை அப்படியே உயிர் எழுத்துல இருந்து என்னென்ன சொற்கள் இருக்கோ கண்டினியூஸா லைனா பார்த்துட்டே போகலாம். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு நோட் போட்டு அப்படியே எழுதிட்டே வாங்க. டெய்லி நான் வீடியோஸ் போட்டுட்டே இருப்பேன். டெய்லி அதை ஆட் பண்ணிட்டே வாங்க. ஓகேங்களா? ரகர றகர வேறுபாடுல 3 பேர் இருக்கு. இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. எக்ஸாமுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்.